வணக்கம் நேயர்களே, இது உங்கள் ட்ரிபிள் short நிகழ்ச்சி. வாரந்தோறும் பல சுவாரஸ்யமான விறுவிறுப்பான தகவல்களுடன் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்றைய தினமும் அவ்வாறு தான் பல நீங்கள் அறியாத விடயங்களை பற்றி தெரிந்து கொள்ளவும் உள்ளோம். நிகழ்ச்சியில் முதலாவதாக hornbill ஜோடி பறவைகள் பற்றி உங்களுக்கு தெரியுமா? பலரும் அறியாத பல தகவல்களை இந்த பதிவில் காணலாம். hornbill பறவை ஒன்று அதன் இணை பறவை அடைகாக்கும் காலத்தில் அதற்கு உணவு கொண்டு போய் கொடுக்கும் அரிய வகையான காட்சி ஒன்று இணையத்தில் தற்போது வைரலாகி வருகின்றது. hornbill எனப்படுவது வெப்பமண்டல மற்றும் துணை வெப்பமண்டல பகுதிகளில் காணப்படும் ஒரு வகை பறவை இனமாகும். இவை மிகவும் நீளமான மற்றும் கீழ்வளைந்த அலகுகளை கொண்டுள்ளன. பெரும்பாலானவை பிரகாசமான நிறத்தில் இருக்கும் மற்றும் சில சமயங்களில் மேல் கீழ் தாடைகளில் ஒரு பெட்டி போன்ற அமைப்பையும் கொண்டிருக்கும். இதனை தமிழ் மொழியில் இருவாட்சி பறவை என்றும் அழைப்பர். இந்த hornbill இனத்தின் பெண் பறவையானது மரங்கள் அல்லது பாறைகளில் இருக்கும் துளைகள் அல்லது பிளவுகளில் முட்டையிட்டு அடைகாத்து குஞ்சு பொரிக்கும். ஒரு தடவையில் கிட்டத்தட்ட இவை ஆறு முட்டைகள் வரையில் இடுமா. அடைகாக்க ஆரம்பித்ததுமே பெண் பறவை மரம் மற்றும் பாறை துளைகளின் நுழைவாயிலை கழிவுகள் மற்றும் சேற்றால் மூடி தன்னை தானே அடைத்து கொள்ளும். அதில் ஒரு சிறிய துளையை மட்டும் விட்டு வைத்திருக்குமாம். அதன் மூலம்தான் ஆண் பறவை உணவையும் கொடுக்குமாம். இந்த பறவையின் குஞ்சுகள் கூடுகளை விட்டு வெளியே செல்லும் அளவுக்கு வளர்ந்து எப்படி பறக்க வேண்டும் என்பதையும் கற்றுக்கொள்ளும் வரையில் பாம்புகளிடமிருந்தும் ஏனைய விலங்குகளிடமிருந்தும் கூடுகளை பாதுகாப்பாகவும் வைத்திருக்குமாம். அடுத்ததாக தற்பொழுதைய காலகட்டத்தில் பெரும்பாலானவர்களுக்கு உடல் எடை, அதாவது உடல் பருமன் அதிகரித்துள்ளது பாரிய ஒரு பிரச்சனையாகவே காணப்படுகின்றது. அது அவர்களின் அழகையும் சீர்குலைக்கும் விதமாகவே அமைந்துள்ளது. அந்த வகையில் வெந்நீர் குடித்தால் உடல் எடை குறையும் என்று சொல்லப்படுகின்ற விடயம் உண்மையா? அதனை இந்த பதிவில் நோக்கலாம். சளி இருமல் ஏற்பட்டால் வெந்நீர் குடிப்பது சிறந்தது என்று கூறுகின்றார்கள். சிலருக்கு வெந்நீர் குடிப்பது பிடிக்காத ஒரு செயலாகவும் காணப்படுகின்றது. இதய ஆரோக்கியத்திற்கு வெந்நீர் மிகவும் நல்ல ஒன்றாகவும் காணப்படுகின்றது. வெந்நீர் குடிப்பதனால் இரத்த ஓட்டம் சீராகும், இரத்தத்தின் அளவும் சாதாரணமாக இருக்குமாம். இதய ஆரோக்கியத்துக்கும் இரத்த அழுத்தத்துக்கும் நேரடியான தொடர்புண்டு. ஒரு நாளைக்கு வெதுவெதுப்பான நீரை ஒன்று அல்லது இரண்டு தடவை குடிக்கும் போது உடல் எடை குறையும் என்றும் ஆராய்ச்சிகள் தெரிவிக்கின்றன. வளர்ச்சிதை மாற்ற விகிதம் அதிகரிக்கின்றது. வெந்நீரில் பல நன்மைகள் உள்ளன. ஆனால் எந்த ஒரு விடயமுமே அளவுக்கு மீறி சென்றால் அது ஆபத்தாகிவிடும் அல்லவா? காரணம், வெந்நீரை அதிகம் குடித்தால் உணவு குழாயில் உள்ள திசுக்கள் சேதமடைந்து சுவை நரம்புகளை கெடுத்து நாக்கில் பிரச்சினையும் ஏற்படுத்தப்படுமா.
நிகழ்ச்சியில் மூன்றாவதாக அலுமாரிக்கு மேல் ஹாயாக படுத்திருந்த ஒன்பது அடி ராஜநாகம் அலேக்காக மடக்கி பிடித்த மீட்பு குழுவினர். தற்பொழுது மனிதர்களைப் போலவே பாம்புகளும் வீட்டுக்குள் சந்தோஷமாக நடமாட தொடங்கிவிட்டன. வாஷிங் மெஷினுக்குள் பாம்பு, குளியல் அறைக்குள் பாம்பு, சப்பாத்துக்குள் பாம்பு என சர்வசாதாரணமாக பாம்புகள் வீட்டுக்குள் வந்து அமர்ந்து கொள்கின்றன. அப்படி ஒரு சம்பவம் தான் இந்தியாவின் கர்நாடக மாநிலம் அகும்பேயில் உள்ள ஒரு வீட்டிலும் நடந்துள்ளது. குறித்த வீட்டின் படுக்கையறையில் இருந்த அலுமாரியின் மேலாக வைக்கப்பட்டிருந்த பெட்டிக்குள் ஒன்பது அடி நீளமான ராஜநாகமானது இருந்துள்ளது. பயத்தில் உறைந்த வீட்டினர் உடனடியாக பாம்பு மீட்பு குழுவினரை அழைக்க சிறிது நேரத்தில் வந்த மீட்பு குழுவினர் பாம்பை மீட்டு வனப்பகுதிக்குள்ளும் கொண்டு வந்து சேர்த்துள்ளனர். இவ்வாறான மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான தகவல்களுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் விஜே துஷா.